இந்த 3 பிடி அளவுக்கு கீரை, இதையும் சாதத்தில் வச்சு டெய்லி இந்த உருண்டையை சாப்பிட்டீங்கன்னு வைங்க, உங்களுக்கு வந்து நல்ல கண் பார்வையும் நல்லா தெரியும். அதே நேரத்தில் நமக்கு வந்து நல்ல அயன் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த முருங்கைக்கீரை இந்த மாதிரி தொக்கு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா டெய்லியுமே நீங்கள் வந்து ஒவ்வொரு உருண்டை சாப்பிட்டுட்டு வரலாம் சாதத்தில் போட்டு. சூப்பராக இருக்கும். சாப்பாடும் பார்த்திங்கன்னா நல்லா மெத்துன்னு இது நல்லா ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you. ஒரு நல்ல அயன் சக்தி நிறைந்த ஒரு அருமையான ஒரு கீரை தான் அது. வந்து முருங்கைக்கீரையை வச்சுட்டு ஒரு துவையல் ஒன்று செய்யலாம், தொக்கு மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். துவையல்னா கூட ஒரே நாளில் காலி பண்ணணும். ஆனால் இந்த தொக்கு செஞ்சுட்டோன்னு வைங்க, இது வந்து நல்லா ஒரு 10 நாளைக்கு வச்சு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்கள், இது 3 கட்டு கீரை. இதை வந்து நல்லா கழுவிட்டு ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஈரம்லாம் அவ்வளோவா இருக்காது. இதை வச்சுட்டு நம்ம வந்து துவையல் செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து என்ன பண்ணலாம், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஃபஸ்ட்டு இந்த கரண்டி, அதாவது chutney கரண்டியில் 4 கரண்டி அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. 3 4 கரண்டி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அது பாருங்க, இந்த ஒரே ஒரு ஸ்பூன்லேயே, அதே ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். இதுலேயே ஒரு 1/4 கப் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்குவோம். பாருங்கள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்குவோம். இதில் வந்து என்ன பண்ணுவோம், ஒரு 1/4 ஸ்பூனோட கம்மியாக வெந்தயம் போட்டுக்கலாம். இந்த கரண்டிலேயே நம்ம வந்து 1/4 கரண்டி அளவுக்கு கடுகும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த கரண்டிலேயே ஒரு கரண்டி அளவுக்கு முழு மல்லி. பாருங்க, இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். இதில் ஒரு 10 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை, அதையும் உருவி போட்டுக்கலாம்.
இதில் ஒரு 10 காஞ்ச மிளகா, நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுலேயே மல்லி இலை எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ இதை எடுத்து ஒரு தட்டுக்கு வச்சுக்கலாம். பாருங்க, எல்லாமே வறுபட்டாச்சு. இதை தொக்கு மாதிரி செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இது தனியாக ஆறட்டும், கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருவோம். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 15 பல்லு பூண்டு இதையும் சேர்த்துக்குவோம். இதுலேயே நம்ம வந்து நல்லா ஒரு கை அளவுக்கு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, இந்த சைஸ்க்கு புளி எடுத்துக்கங்க. புளி எடுத்துட்டு இதிலே பிச்சு போட்டுக்கலாம். இந்த கீரைக்கு வந்து இந்த தொக்குக்கு ப்ரிசர்வேட்டிவ்னு பார்த்தீங்கன்னா இந்த புளி தான். புளி சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து புளி வேண்டாமான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எலுமிச்சம்பழம் சாறு கூட கடைசியாக நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து புளி சேர்க்குறேன். பாருங்க, இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எதுக்காக நான் வந்து தனித்தனியாக வதக்கி எடுக்கிறேன்னா, அது கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும், இது கொஞ்சம் நல்லா நைஸாக அரைக்கணும். இதில் வந்து காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பாருங்க, இந்த ஸ்பூன்லேயே 2 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துடலாம். இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்குவோம். இந்த 3 புடி அளவுக்கு கீரை இதையும் நம்ம அப்படியே வெறும் சட்டியிலேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துடலாம். பாருங்க, இந்த கீரையில் இருக்க அந்த ஈரப்பதத்திலேயே நல்லா இது வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுலேயே வதக்கிக்கலாம். இதை சுருளை நல்லா வதக்கிடணும். இதை வதக்கும் போது இதோட கசப்பு சுவையும் இருக்காது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கீரை வந்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதை எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். ஈரத்தன்மை எல்லாமே போயிடுச்சு. இல்லை, பாருங்கள், இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ணலாங்கிறத நான் சொல்கிறேன். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயமும் எடுத்து வச்சுக்கணும். ஒரு 10 நிமிஷம் கழித்து இது ஆறுனவுடனே என்ன பண்ணலான்றதை பார்ப்போம். இப்போ வந்து இதை நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். இதையுமே நல்லா பொடி பண்ணிடலாம். அதாவது இதை வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், புளி எல்லாமே நல்லா இந்த மாதிரி நல்லா அரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ணுவோம், இந்த கீரையெல்லாம் எடுத்து இதில் போட்டுடலாம். இதே மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டுடலாம். வதக்கிறதுலேயே நல்லா எண்ணெய் ஊற்றி வதக்கணும் இல்லையா, அதுலேயே நல்லா சுருளை வந்து வதங்கிடுது. ஆனால் மொறு மொறுன்னு இருக்கக்கூடாது, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கீரை நல்லா சாஃப்டாக உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு வந்து வதங்கியிருக்குன்ட்டு. இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதில் நல்லெண்ணெய் நெய் கூட ஊற்றிக்கலாம், எது வேணாலும் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து ஒரு 50 ml அளவுக்கு ஊற்றிக்குவோம். சாதத்தில் போட்டு சாப்பிடும் போது ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. ஜீரகம் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். கருக விட்டுறாமல் பொரிய வச்சிடலாம். இப்போ இதில் 4 பல்லு பூண்டு வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எல்லாம் நல்ல எண்ணெயிலே நல்லா பொரிச்சிடணும். அப்போ வந்து கெட்டு போகாது. ஒரே ஒரு காஞ்ச மிளகா. ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா அந்த மாதிரி பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த கீரையை எடுத்து இதில் சேர்த்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த வெங்காயம் பூண்டு அரைச்சது, அதை சேர்த்துடலாம்.
பாருங்க, நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாகவே உறிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ எல்லாமே இது நல்லா ரெடி ஆகிடுச்சு அப்படின்னா இது எல்லா எண்ணெயுமே நல்லா கக்கி வரும் வெளியில். பாருங்க, இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பொடியுமே சேர்த்துக்கலாம். நல்லா தலை தலைன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கே நல்லா ஷைனிங்காக அருமையாக வந்திருக்கு. வாங்க எடுத்து வச்சு பரிமாறிக்குவோம். சாதத்தில் வச்சு டெய்லி இந்த உருண்டையை சாப்பிட்டீங்கன்னு வைங்க, உங்களுக்கு வந்து நல்லா கண் பார்வையும் நல்லா தெரியும். அதே நேரத்தில் நமக்கு வந்து நல்லா அயன் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றாங்களே, அவங்களுக்கெல்லாம் இந்த முருங்கைக்கீரை இந்த மாதிரி தொக்கு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா டெய்லியுமே நீங்கள் வந்து ஒவ்வொரு உருண்டை சாப்பிட்டுட்டு வரலாம். சாதத்தில் போட்டு இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதோடு பார்த்திங்கன்னா நல்ல முடியும் வளரும், அயன் கண்டென்ட்டும் நல்லா ஏறும். அதே நேரத்தில் முடி வளரும், முடி கொட்டாது, எல்லாமே ரொம்ப உடம்பே பார்த்திங்கன்னா எனர்ஜியாக இருக்கும். பிளட் சர்க்குலேஷன் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு ஒரு மாதிரி நடந்து போகும்போதே மூச்சு திணறல்லாம் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது வந்து ஒரு வித்தியாசமான சுவையில், இது வரைக்கும் நீங்கள் சாப்பிடாத சுவையில் நல்ல ஜம்முன்னு இருக்கும். கண்டிப்பாக இந்த சாதத்தை நீங்கள் வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா பிள்ளைங்கெல்லாம் இது என்னம்மா சாதம் அப்படின்ற மாதிரி தான் உங்ககிட்ட கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது முருங்கைக்கீரை போட்டிருக்கோமான்றது யாருக்கும் தெரியாது. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு வாரத்துக்கு வெளியில் வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா புளியெல்லாம் சேர்த்துருக்கோன்றதுனால ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.